போராட்டத்தின் காரணமாக ஒருங்கிணைந்த சான்றுகள் வழங்குவதிலிருந்து அனைத்து சான்றுகள் வழங்குவதும் இன்று நிறுத்தப்பட்டிருக்கிறது. tamilnadu முழுவதும் சுமார் 40,000க்கும் மேற்பட்ட தோழர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருப்பதால் அது அவசியமான சான்றுகள் வழங்கும் பணி, இதர வருவாய்த்துறை பணி பாதிக்கப்பட்டிருக்கிறது.
தஞ்சாவூர் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 7 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தஞ்சை பனகல் கட்டிடம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய்த்துறையில் களப்பணியாளர்களுக்கு போதிய கால அவகாசம் வழங்காமல் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு மன அழுத்தத்துடன் பணிபுரியும் நிலை உள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்து நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு துறைகளில் 25% பணியிடங்கள் கருணை அடிப்படை நியமனத்திற்கான ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணி நியமனம் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் திடீரென எந்த முன் அறிவிப்பும் இன்றி கருணை அடிப்படை பணி நியமனத்திற்கான உச்சவரம்பு 25இலிருந்து 5ஆக குறைத்து நிர்ணயம் செய்யப்பட்டு புதிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மாநில அளவில் ஃபெரா என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு tamilnadu வருவாய்த்துறையில் பணியாற்றுகின்ற அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் கிராம உதவியாளர்கள் முதல் வட்டப்பொறுப்பு வட்டாட்சியர்கள் வரை அனைவருக்கும் பணி பாதுகாப்பு வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தில் குறைக்கப்பட்ட 5% என்பதிலிருந்து மீண்டும் பழையபடி 25% பணியிடம் கருணை பணியிடத்தில் வழங்கவிட வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். வருவாய்த்துறை அமைப்பு தினமாக ஒவ்வொரு ஆண்டும் பசலி ஆண்டை முதல் நாளான ஜூலை 7ஆம் தேதி வருவாய்த்துறை தினமாக கொண்டாட வேண்டும் உள்ளிட்ட 7 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. தஞ்சாவூர் மாவட்டத்திலே சுமார் 700 தோழர்களுக்கு மேலாக இந்த பேரணியை தற்போது வரை வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போதும் பேராவூரணி, கும்பகோணம், திருவிடைமருதூர் வட்டங்களிலிருந்து தோழர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே காவல்துறை பேரணிக்கு அனுமதி மறுத்தாலும் நாங்கள் தொடர்ந்து எழுச்சியாக செயல்படுவோம் என்று வருவாய்த்துறை தலைமைகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டம் வெற்றிகரமாக அமைய மாநில மையத்தின் சார்பாகவும் மாவட்ட மையத்தின் சார்பாகவும் வீரம் சேர்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.